தானும் நல்லது செய்ய மாட்டாங்க. தப்பி தவறி எவனாச்சும் ஒருத்தன் நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி செஞ்சுட்டான்னா அவனையும் விட மாட்டாங்க. பாலா தான், வேறு யாரும் கிடையாது. இப்போ எல்லோரும் என்ன கேட்குறாங்க, what is the source of income? நீ யாரோட கைகூலின்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. உன் குட்டு ஒரு நாளைக்கு வெளிப்படும் டி, அன்னைக்கு நீ செத்தடா அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக பாலாவை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்கன்னு வைக்கல. பாலா எதை சமாளிக்கிறதுன்னு தெரியல. அதை கிட்டத்தட்ட எப்படின்னா, தேங்காய் கூட கொண்டு அடித்தா பரவாயில்ல, தண்ணியை விட்டு சி எறிகிறாங்க. தண்ணி அது எப்படி படாமல் இருக்கும்? பாலாவும் இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாப்புல. நியாயமாக பார்த்தா பாலா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை பாலா இவங்க சொல்கிற மாதிரி தப்பான காசில் பண்ணியிருந்தாப்புல, இல்லை வேறு தப்பான ஆட்களோட எங்கேயாச்சும் தொடர்பில் இருந்து வேறு மாதிரியான விஷயங்களை செய்கிறதுக்கு பாலாவை எவ்வளோ ஒருத்தன் பாலாவையும் அறியாமல் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஊருக்குள்ளே ஆயிரம் டிபார்ட்மெண்ட் இருக்குது, நிறையா பேர் இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கவன திடீர்னு தூக்குவாங்க. இப்போது இந்த இதுக்கு காஷ்மீர் நம்ம இதில் பகல் இது ஐயோ அது பேர் என்னது, பகல்காம் அட்டாக்கா ஏதோ ஒன்று அட்டாக் அட்டாக் அடிச்சுல்ல, அந்த அட்டாக்கில் யூடியூபர் ஒரு ரெண்டு பேரை தூக்குனாங்க. யூடியூபர் அவன் யார், அந்த ஸ்பாட்டில் எப்படி இருக்கிறான், அவனுக்கு எதுக்கு எப்படி கனெக்ஷனை கண்டுபிடிச்சாங்க, எப்படியோ லிங்கை பிடிச்சி தூக்கிட்டாங்க. அப்படி அதாவது சைலண்ட்டாக இருக்கிறவங்களே நல்லா போட்டு அடித்து தூக்குறாங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு, தெரியாமலாம் கிடையாது, தெரிஞ்சு பண்ணுறவனுக்கு எவ்வளோ வாட்ச் லிஸ்ட்டை வச்சுருப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இப்படி பண்ணுறவங்கள நிறைய பேர் பண்ணுறாங்க, அதிலலாம் தாராளமாக பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, தெரியாமல் பண்ணுறாங்க. அவங்க மனசாட்சிக்கு அவங்களோட ஓன் திருப்திக்காக அவங்க வந்து அதை செய்கிறாங்க. நான் சொல்கிறது பெரிய பெரிய ஆட்கள் இருக்குது, குட்டி குட்டி ஆட்கள் அவங்களால முடிஞ்சது. இப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம், ஐயாயிரம்லாம் பெரிய காசு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஐயாயிரன்றது பெரிய காசு. அந்த ஐயாயிரத்தை கொண்டு போய் ஏதாச்சும் ஒரு அனாதை ஆசிரமத்துக்கோ இல்லை வேறு யாராச்சும் முடியாதவங்களுக்கோ இல்லை வைத்திய செலவுக்கு ஏதோ ஒன்றை வந்து ஆள் ஆளுக்கு முடிஞ்சதை செய்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து அதை வந்து வெளியில் பெருசாக பண்ணுறதில்ல. பட் பாலா பண்ணக்கூடாதுன்னு நினச்சாலும் அது பாலாவால் முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூஞ்சி, தெரியாமல் செய்கிறது வந்து கஷ்டம். அது ரெண்டாவது பண்ணுறது தெரிஞ்சே பண்ணுறதும் தப்பும் கிடையாது. ஏன்னா பண்ணுறதுனால பல பேர் வந்து இன்ஸ்பயர் இன்ஸ்பயர் ஆவான். அப்படி இன்ஸ்பயர் ஆகிறப்ப அது பல இடத்துக்கு பரவும். இதைத்தான் பாலாவை எதிர்பார்த்து பண்ணியிருப்பான். இப்போ என்ன பிரச்சனைனா, தூக்கி கொண்டு போய் இவனை இதுக்கு மேலே வளர விடக்கூடாது. அது எந்த இடத்துல அதை பேசுகிற எல்லாருமே இப்போ எவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே அதை வந்து இதுக்கு முன்னாடி பாலா பண்ணப்போ எல்லாம் எல்லாருமே வந்து பயங்கரமாக பாராட்டினாங்க, எல்லாருமே பாராட்டினாங்க. அதுக்கு கீழே ஒரு இடத்துல கூட எந்த ஒரு சந்தேகமும் எவனுக்கும் வந்ததில்லை. இவன் எப்படி பண்ணுறான், இவனுக்கு எங்கேருந்து காசு வருது, இவனுக்கு யார் காசு கொடுக்குறா, இவனால் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் வந்து அப்போ எந்த டவுட்டும் இல்லை. அப்போ ஒன்லி பாலாவுக்கு பாராட்டு மழை தான். இப்போ பூராவே பாலாவை போட்டு நீராட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ வாராசா, நீ அடிச்சிட்டியா என்கிட்ட அனுப்பு அப்படின்ற லெவலுக்கு ஒரு மனுஷன் நொந்து போகிற அளவுக்கு உள்ளுக்குள்ள, அதாவது அடுத்தவன் நினச்சி வயிறு எறிகிறவன் வேறு, எந்த மாதிரி வயிறு நல்லா இருக்கிறானேன்னு நினச்சி வயிறு எறிகிறது வேறு, நல்லது பண்ணுறானேன்னு நினச்சி வயிறு எறிகிறது வேறு. இது ரெண்டுக்கும். இதில் கூல் சுரேஷ் தான் முதல்ல கத்துனாப்புல, அவனுக்கு எப்படி காசு வருது அதை யாராவது யோசிச்சில்ல, நீ ஏதாச்சும் பண்ணுறியா, உன்னால் ஏதாச்சும் இது வரைக்கும் உருப்படியாக ஒரு விஷயம் ஆச்சா, போகிற இடத்துலலாம் பைத்தியக்காரன் மாதிரி நீ திரியிற இல்லை. பொதுவாக வா தோணுமா தோணாதா? அவன் ஏதோ ஒன்று எப்படியோ நல்லது பண்ணுறான். ஐயா தப்பான காசாகவே இருக்கட்டும், பாலா தப்பான ஆளுகளோட தொடர்பில் இருக்கிறத பற்றி நான் பேசுகிறேன். அந்த வர்ற காசு தப்பான காசாகவே இருக்கட்டும், தப்பான காசை அவன் சரியாக தானே பயன்படுத்துகிறான். அவன் பயன்படுத்துறதுல ஏதாவது பிரச்சனையா? அவன் கொடுக்குறதுல ஏதாவது இம்சையா? யாரையாச்சும் கோர்த்து விட்டு போயிருக்கானா? அவனால் பல அவனால் வந்து பாதிக்கப்பட்டவங்க ஏதாச்சும் இருக்கிறாங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் யார் இப்போ பாலாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனா, அவன் கொஞ்சம் பாப்புலர் ஆகிறான்ல, அது மூலியமாக பாதிக்கப்படுறது. அவன் கொஞ்சம் நல்ல பேர் எடுக்கிறான்ல, அது மூலியமாக பாதிக்க. எல்லோரும் என்ன கேள்வி கேட்க போயிட்டாங்கன்னா, ஒரு தனி மனுஷன் இவ்வளவு செய்கிறான், அதிகாரத்தில் இருக்கவன் என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு பேச்சு எல்லா இடத்துலையும் அடிபடுது. அதுதான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்.